Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனால ஒரு அழகான புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். 3 BHK வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளமடம் ஜங்ஷன் பக்கத்தில் தான். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளமடம் ஜங்ஷன் பக்கத்துலேயே அமைஞ்சது தான் உங்களுக்கு அன்னை நகர். இதில் பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DTCP அப்ரூவலில் வரும், பாதி பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவலில் வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் நம்ம வீடு. ரெண்டு சைடு பாதைகளை கொண்ட, பாருங்கள், ரெண்டு சைடு பாதைகளை கொண்ட ஒரு அழகான வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் நிலப்பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட் நிலப்பரப்பளவில் இந்த வீடை 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் உருவாக்கியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிறோம். என்ட்ரன்ஸ் ஆகிட்டு இதில் கார் பார்க்கிங் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு 1.5 சென்ட், இந்த 1.5 சென்ட்லேயே அவங்க 1200 ஸ்கொயர் ஃபீட்டு பண்ணியிருக்காங்க, 3 பெட்ரூம் வச்சு. அதனால் வந்து கார் பார்க்கிங் உங்களுக்கு வராது. பைக்கு ஒரு 3-4 பைக்கு நிப்பாட்டிக்கலாம். ஸோ அப்படி தான் இந்த வீடை அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங்கோட பாருங்கள், ஹால் வந்து ஃபால் சீலிங்கோட வந்திருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், 1.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அவங்க 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூம் வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் சின்ன சைஸில் தான் எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய வீடு. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க, அண்ட் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்தே வந்து ஒரு காமன் பாத்ரூம், அதாவது பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் இருந்தால் கூட ஹால் அடிஷ்னலாக, அதாவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அடிஷ்னலாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் உடைய நீங்கள் பாத்ரூம் பார்க்குறீங்க. கிச்சனை வந்து உங்களுக்கு வாஸ்து முறைப்படி தான் அமைச்சிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்து இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் வாஸ்துப்படி இந்த கிச்சனை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடை வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் தேவைன்னாலும் லோன் வசதிகள் உங்களுக்கு செய்து தரப்படும். ஸோ பாருங்கள், இது வந்துட்டு காமன் பாத்ரூம். வீட்டு ஹால்லே வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ படியேறி மேலே போகலாம். படியேறி மேலே போயாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு மேலே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு அழகான முறையில் கொடுத்துருக்காங்க. ஒரு பால்கனி நான் வரிசையாக பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு செகண்ட் பெட்ரூம், மேலே உள்ள பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ஜன்னல், அதாவது நல்ல காற்றோட்டமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்காங்க. இதில் உங்களுக்கு கபோர்ட்ஸு எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்ரூம், லாஸ்ட் பெட்ரூம் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடு அவங்க ஜன்னல் கொடுத்துருக்காங்க அண்ட் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதோடைய விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 47 லட்ச ரூபா. அதாவது இந்த புத்தம் புதிய வீடுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 47 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், வெள்ளமடம் ஏரியாவில் உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் 40, 45, 50 இந்த பட்ஜெட்டில் நீங்கள் வீடு தேடுவார்னா இதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இது உங்களுக்கு வந்துட்டு 47 லட்சத்துக்கு தான் இந்த வீடு வந்திருக்குது. ஸோ பாருங்கள், பால்கனி பார்க்குறீங்க, நல்ல அழகான ஒரு பால்கனி தான். ஸோ பால்கனியில் தான் உங்களுக்கு மேலே படி வருது. மேலேயும் போய் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா சூடு உள்ளே இறங்காத அளவுக்கு தான் கூலிங் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அன்னை நகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான். நல்ல ஸ்பீடு பிக்கப்பில் தான் இந்த ஏரியாவில் நம்ம ஒரு வீடை கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், இப்படிப்பட்ட அழகான இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.